ஊழலை வெளிக்கொண்டு வந்த செய்தியாளரை தீர்த்து கட்டிய கொடூர கும்பல். நாட்டையே உலுக்கிய செய்தியாளரின் வெளியான பல பகீர் தகவல்கள். சத்தீஸ்கரை சேர்ந்த 28 வயதான முகேஷ் சந்திரகர் பத்திரிகையாளரான இவரு அந்த மாநிலத்துல ரொம்பவே பிரபலமான செய்தியாளர். இவரு அங்க கடுமையா பாதிக்கப்படுற பழங்குடியின மக்களோட துயரங்களை வெளிக்கொண்டு வந்திருக்காரு. அந்த நிலையில தான் சத்தீஸ்கர் மாநிலத்துல இருக்கிற பாஸ்டர் பகுதியை சேர்ந்த செய்தியாளர் முகேஷ் சந்திரகர் சமீபத்துல செப்டிக் டேங்க் ஒன்றுல மீட்கப்பட்டாரு. அவரோட முகம் அடையாளம் தெரியாத வகையில அடித்து சிதைக்கப்பட்டிருந்த நிலையில உடல்ல இருந்த டாட்டுவை வச்சு முகேஷோட அடையாளம் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டுச்சு. இந்த விஷயம் தொடர்பான புகார்ல ஜனவரி 1 அன்று முகேஷ் மாயமானதா அவரோட சகோதரர் காவல் நிலையத்துல புகார் பதிவு செஞ்சிருந்தாரு. காவல்துறையினர் நூற்றுக்கணக்கான கேமராக்கள், 300 அழைப்புகள் ஆய்வு செஞ்சு முகேஷோட மீட்டெடுத்திருக்காங்க. இறுதியா நடந்த விசாரணையில கங்களூர்ல இருந்து ஹிரோலி வரைக்கும் ரூபாய் 120 கோடியில சாலை அமைக்கிற திட்டத்துல ஊழல் நடந்ததா முகேஷ் சமீபத்துல அம்பலப்படுத்தினாரு. 50 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டம் பணியின் போது எந்த மாற்றமுமே இல்லாம 120 கோடி ரூபாயா எப்படி உயர்ந்துச்சு? இந்த திட்டத்தை ஒப்பந்தக்காரரான சுரேஷ் சந்திரகர் அப்படின்றவரு ஊழல் செஞ்சதா பகிரங்கமா அம்பலப்படுத்தினாரு. இதையடுத்து சுரேஷ் சந்திரகரோட சகோதரர் அவரை தொடர்பு கொண்டு நேரில் வர வச்சு கொடூரமா தாக்கி கொலை செஞ்சிருக்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்குது. சம்பவத்தன்னைக்கு முகேஷ் கிட்ட சமாதானம் பேசுவதா சாப்பிட அழைத்த கும்பல் அவரை இரும்பு கம்பியினால கொடூரமா தாக்கி கொலை செஞ்சிருக்காங்க. அவரோட தலையில 15 எலும்பு முறிவு, நெஞ்சு பகுதியில 4 எலும்பு முறிவு, கழுத்து எலும்பு முறிவு, 4 துண்டுகளா கல்லீரல் அப்படின்னு அவரு ரணச்சித்திரவதையை அனுபவிச்சு உயிரிழந்திருக்காரு. இவர்களோட தாக்குதல் அவரோட இதயம் பிடுங்கி வெளியே எடுக்கப்பட்டதும் நடந்ததா சொல்லப்படுது. செய்தியாளர் உயிரிழந்த விவகாரத்துல மாநில அரசும் உரிய விசாரணை நடத்த உத்தரவிட்டிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் தான் இப்போ நாட்டையே உலுக்கி எடுத்துட்டு இருக்குது.
ஆட்டோ மீது மோதி தலைகீழாக கவிழ்ந்து கிடந்த பள்ளி வாகனம், வேனுக்குள் இருந்த பள்ளி குழந்தைகளின் நிலை என்ன? ஸ்பாட்டுக்கு வந்த ஜேசிபி வாகனம் நொடியில் செய்த செயல், ஹார்ட் பீட்டை எகிற வைத்த பகீர் சம்பவம். கோவை மேட்டுப்பாளையம் அருகே கோட்டை பிரிவு பகுதியில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த ஒரு நிலையில் அந்த பள்ளி குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு பள்ளி பேருந்து ஒன்று வீரபாண்டி பிரிவு அருகே வந்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென்று டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த அந்த ஒரு பள்ளி வாகனம் சாலையின் ஓரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லோடு ஆட்டோ மீது மோதியதால் பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. இதனால் லோடு ஆட்டோ மீது மோதியதால் பள்ளி வேன் நடு ரோட்டில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. மேலும் அதில் பயணித்த 5க்கும் மேற்பட்ட மாணவர்கள் லேசான காயமடைந்ததாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. உடனடியாக அவர்கள் யாவரும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வருகின்றனர். இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு JCB வாகனமும் வந்து பள்ளி வாகனத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டது. இந்த ஒரு சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.